கடலின் வலக்கை போலே வர்க்காமல் பாயின்ற வாவியோரம் சிங்காரத் தமிழர் குலம் சேர்ந்து வாடும் சீவர் நல்லி பதியில் நாடும் மங்காத புகழ் வரவே போயில் கொண்டு மாமாங்கரனப் பெயரும் பெற்றாயப்பா துங்க கறிமுகனே வாவாக ஐயா துயர்களை துயமை காத்து ரிப்பாயே குடி வாழ்ந்த வேடுவரின் தெய்வமானாய் அடியவரின் துணையாக அகிலம் எல்லாட்டுகின்ற சிவனாரின் புதல்வனானாய் துணையடையாய் பாவதை முடிமதனை ஐயா சுவாமி மாமாங்க கணபதியே அருள் செய்வாயே கொக்கட்டி மரநிழலில் கோவில் கொண்டாய் கும்பிடுவோர் பாவத்தை தீர்த்து வைத்தாய் திக்கட்டும் மணங்கமளும் சேறு கொண்ட தீர்த்தத்தில் நீராடப் பேரும் தந்தாய் பக்கற்று வாழ வழி வரமளித்து வரமடித்து நின்னருளை நாடும் தந்தாய் முக்கண்ணன் திருக்குமரா வா சுவாமி அருள் செய்வாயே மட்டுநகர் மாநிலத்தை அரசு செய்த மாதர சர்களுத்தினிலே இருந்த மச்சம் சட்டனவே மாற்றிய நத்தீத்தம் கண்டேன் சங்கர சுயம்புலிங்க காட்சி கண்டேன் தொட்டர்களின் ஆணவத்தை அடக்கிய ஆளும் கோலம் கண்டி பச்சமுடனின் பாதம் பணிந்தேனியருள்ாவணனை போர்க்களத்தில் பொருதுவன்றை இராமபிரான் வந்தவர்ந்த தலத்தை கண்டேன் குரமகளை குமரனவன் மனம் முடிக்க குஞ்சரமாயுருவெடுத்தோன் கோவில் கண்டேன் திரள் திரண்டு வரும் அடியார் கூட்டம் திக்கெல்லாம் பாடுவதை நேரில் கண்டேன் கரங்குவித்தேன் மாமாங்க பிள்ளையாரே சுவாமி கணபதியே எனக்கருள வருகுவாயே

இலங்கையினைச் சுட்டரித்த அனுமன் வாலில் எழுந்த பெரும் தீயணைத்த தீர்த்தம் கண்டேன் விலங்குகளே அழிதல் பெரும் கொடிய காடு விண்வெளி போல் மாறிய உன் தலத்தைக் கண்டேன் அதின் அகப்பட்ட கலத்தை போலே அடியேன் நான் மிக வருந்தி வாடுகின்றேன் இலை எனக்கு வேறுகதி ஐயாவா சுவாமி காத்து சொன்னாய் போற்றி ஏழைந்த கடலான முதல்வா போற்றி பெய்வாளன் சுடலையிலே நடனமாடும் பெருமானின் கணங்களுக்கும் தலைவா போற்றி மாயவனார் மனம் நிறைந்த மாமாங்க கணபதியே போற்றி போற்றி தாயிழந்த பிள்ளையைப் போல் தவித்தேனையா சுவாமி தரணமிது வந்து என்னை ஆணவத்தால் தேவர்களை அடக்கியாண்டு ஆணிமுகச் சூரனவன் தலையைக் கொய்து வானவர்கள் பயம் நீங்கி வாழச் செய்த வள்ளலங்கள் விநாயகரின் கருணைக் கண்டே ஞானமெல்லாம் நிறைந்தம்மை ஆட்சி செய்யும் ஞானத்தின் திருவருவே ஐயா காலமெல்லாம் கண்ணீரில் வாழுகின்றே சுவாமி காத்தரு தருணம் வருகுவால் செய்தல பெருவருக்க முள்ளும் போட்டுமய காவடியை தூக்கி வைத்து புண்ணாக மேனியெல்லாம் நோக வந்தேன் கொட்ட மிக துடித்தேன் ஐயா என்னாவி மாமாங்க கணபதியே கணநாதரன் இந்த குறை தன்மை பெற்றாய் காசினியில் விநாயகனாய் பேரும் பெற்றாய் குணாநிதியாய் குருவாக ஞானம் பெற்றாய் குன்றாடும் வேலவன் முன் மாம்பழத்தை பெற்றாய் மனம் மகிழச் சித்தி புத்தி மகளிர் தன்னை மனம் செய்து தேவர்களின் வாழ்த்தும் பெற்றாய் மனமெல்லாம் உனை நினைத்து குருகுதையா சுவாமி மாமாங்க கணபதியே அருள் செய்வாயே பாரதத்தின் கதையை சொல்ல விருப்பமுடன் அதை கேட்டு தும்பிக்கையில் பேர்த்தெடுத்த தந்தத்தால் எழுதி வைத்த பெருமானே காவிரியை முழுதாய் ஒரு நாள் அகத்தியனார் கமண்டலத்தில் அடக்கி வைக்க அதை தடுக்கும் எண்ணத்தில் காக்கையானே எனக்கிறங்கி வருவாயப்பா கோபுரங்கள் எழுப்பி வைத்தேன் விலையுயர்ந்த அணிமணிகள் தேடி வைத்தேன் என்னிடவே முடியாத செல்வம் சேர்த்து ஏவலரை காவலரை கூட்டி வைத்தேன் கண்ணிறைந்த மனைவியுடன் மக்களோடும் கவலையின்றி நான் வாழ்ந்து என்ன கண்டே உன்னிடமே எனது மனம் ஓடுகையா சுவாமி என் மனதில் நிம்மதியை தருவாயே நான் என்று தள்ள நல்லவரை மதியாமல் நடந்து கொண்டேன் ஏனென்று கேட்பவரை உதைத்து தள்ளி இறைவனே பணியாமல் வாழ்ந்து கொண்டேன் பாவத்தை விலை கொடுத்து நான் படிப்பு போதுமை தீராதமை வருத்தம் தாங்கொண்ணாமல் தெரு தெருவாய் நான் அலைந்து மெலிந்து போனேன் நேராத தெய்வங்கள் எதுவும் இல்லை நித்தமும் நான் போகாத கோவில் இல்லை பாராத வைத்தியங்கள் மறந்துமில்லை படுந்துயரம் தீர ஒரு வழியும் இல்லை நேராக காவடியை தோளில் வைத்து சுவாமி பாதம் ஓடி வந்தேன் அருள் செய்வாயே கண்டேன் தலையலையாய் திறகண்ட பக்தர் கூட்டம் வரும் காவடி தீச்சட்டி கண்டேன் குலையாத பக்தியுடன் கோவில் முன்னால் கும்பட்ட கையோடு சிலையாய் நின்றேன் நிலையான உன்னழகை காணவா சுவாமி அமிர்தி மாம பாவி உடை தரித்தபடி நிலத்தில் வீழ்ந்து கடும்பயிலில்ன்னாமம் மனதில் எண்ணி பாவி நான் உருகப்படுத்துருண்டு படும் துயரம் பார்ப்பதற்கும் வரக்கூடாதோ பூமியிலே புறப்படுத்த பலனை காணேன் பெருமானே நாவி போவுதையா சாமி என்று கையெடுத்து கும்பிட்டேனே சுவாமிய

பொய் வேடம் புனைந்து மண்ணில் நான் பட்ட துன்பங்கள் போதும் போதும் மாஸ்திகனாயனை மாற்றி அறிவு தந்த அருட்கடலேனின் பாதம் பணிந்தேன் ஐயா பேச்சினிலும் மூச்சினிலும் முன்னைக் கண்டேன் புயல் மலையும் இருவையிலும் நீதான் ஐயா காட்சி தந்து என் மனதை குளிர வைப்பாய் சுவாமி கணநாதர் திருக்குமரே அடித்து வெள்ளம் போட்டு செடியை அழித்து செல்ல விடியலவும் நனிந்தபடி வீதியோரம் விளந்துழன்ற உயிரை காத்து நின்றாய் படியலந்து எம்பாழ்வை தினமும் காக்கும் பரமசிவன் பாலகனே பிள்ளையாரே அடி தொழுது நின் பாதம் துதித்தேனையா சுவாமி அமிர்தகளி கணபதி அருள் செய்வாயே விக்கினங்கள் வாராமல் எம்மை காத்து வேதனையை தீர்ப்பதற்கு வேறு தெய்வம் திக்கட்டும் தேடினாலும் கிடைக்குமோதான் தில்லையிலே கூத்தாடும் சிவனார் மைந்தார் ஒப்பரிய பெருச்சாளி வாகனத்தில் ஒயிலாக நீ ஏறு என்றே வந்து தப்பாமல் எனக்குகளில் காட்சி தாராய் சுவாமி துடிக்குதையா என் இதயம் அருள் செய்வாயே கண்டிருந்து மந்தக வாழ் கையிருந்து முனை துதிக்க மறந்தேன் ஐயா நெஞ்சிருந்த முனை நினை காதிருந்தேன் ஐயா நினைவிருந்து முனை பாட பஞ்சனையில் சுகம் கண்டுச்சருக்கால் பண்பழிந்து என் வாழ்வை கடுத்தேன் ஐயா தஞ்சமெனக்கெய் நீதான சுவாமி தவிக்கும் என காப்பாற்றி அருள் செய்வாயே துள்ளிவிடும் மலைகடலும் துடிக்கும் மீனும் தூறுகின்ற மழை வெள்ளம் காற்றும் நீரும் புள்ளிமயில் புறாக்குயிலும் பருந்தும் பாம்பும் புழுமண்ணும் வாநிலவும் நெருப்பும் வாழும் பிள்ளைகளும் பெரியவரும் பேச்சும் மூச்சும் பிற எல்லாமும் நீதான ஐயா உள்ளமள துதித்தேன் ஐயா சுவாமி அமிர்தகி மாமாங்க பிள்ளையாரே அழுதழுது வெளி இரண்டும் நோகுதையான தரிக்கும் மேல் நடந்து இரண்டு காலம் பளிப்பறி போய் நெஞ்சம் பதைக்கு தையம் பதனிரவாயுனை பாடி துதிக்கு முந்தன் நிகழ் கூட காணாமல் தவித்த தையா நீ இருக்கும் அமிர்தகளி பதிதான വിളികൾക്ക് വിരന്തളിക്കോടി വന്നെ ഓമന്റ പ്രണവത്തിൻ വടിവമാനായ് ഉലകമെല്ലാം നിറഞ്ഞ പെരും ജ്യോതിയാനായി നെന്റി പിടിത്ത എന്നെ നാ നിലത്തിൽ നല്ലപടി നടക്ക വൈത്തായ് பாயும் மட்டு தேடி வந்தே தீன்தமிழில் பாடு குலவோர்கள் வாடும் மேம்பாடும் பதி அமர்ந்த சுவாமி மாமாங்க கணபதியே செய்வாயே தீக்கும் புனித தீக்கம் திருநீல கண்டனவன் சுயம்புலிங்கம் ஏராளம் பக்தர்களும் இருந்து பாடும் தரமான பட்ட மணல் தலமும் திறாய் கூறில் ஆடும் குணமான முருகனுக்கு அண்ணனான மாமாங்க கணபதி துரித்தேனையா சுவாமி மனமிறங்கி இது தருணம் பருகாயே ி முந்தி விநாயகனே முதற் பொருளே மூஞ்சூறு வாகனனே பிள்ளையாரே சந்திரனின் கேலிதனை அடக்கிய நான் சதாகாலம் தேய வைத்த எம்பிரானே தொந்தி வைத்தோனே தோல்வி தீர்ப்பவனே தும்பிக்கை துரித்தேன் ஐயா சந்ததமும் என் வாழ்வில் துயரம் தானா சுவாமி சித்தி புத்தி விநாயகரே அருள் செய்வாயே திருமாலின் சாபத்தை தீர்த்து வைத்தாய் திருக்கையிலே போவதற்கு ஒளவையாரை திருக்கையால் சட்டனவே தூக்கி வைத்தாய் தேவர்களின் துயரத்தை போக்கி உந்தன் திருவடியார் கூட்டத்தை காத்தான் என்றாய் திக்கட்டமாய்பவனே எனது நெஞ்சம் உனை காண செய்வாயே திருநீறும் சந்தனமும் உடலில் பூசி தீச்செட்டி தனை தூக்கி தலையில் வைத்து ஒருவேறு பக்தியினால் உன்னை சுற்றும் ஒரு கோடி பக்தர்களில் நானுமானேன் பரதேசி நானையா ஆனேன் பாவியனை பார்த்துடவோர் மனிதர் இல்லை வரமேந்து என்னைக் காக்க வாரும் ஐயா சுவாமி அவர்தலி கணபதியே அருள் செய்வாயே மதியின் திருமைந்த வா மண்டையல்லி உண்டவனின் மருகா எங்கள் மாமாங்க கணபதியை விரைந்து வா முன்புறப்பில் செய்த வினை சுற்றி சுற்றி மூன்று நிதமினி போட்டு வாட்டுதையா இப்பிறப்பில் என்றாலும் கருணை காட்டும் சுவாமி அமிர்தகளி ஆண்டவனே அருள் செய்வாய்